தூய அடேலைத். இன்று நாம் நினைவு கூறும் அடேலைத் 930ஆம் ஆண்டு பர்கண்டியை ஆண்டு வந்த இரண்டாம் ருடாலப் என்பவருக்கு மகளாக பிறந்தார். அரச குடும்பத்தில் பிறந்தாலும் அடேலைத் சிறு வயது முதலே பக்தி நெறியில் சிறந்து விளங்கி வந்தார். அடேலைத்துக்கு 16 வயது நடக்கும்போது இவருடைய தந்தை இவரை இத்தாலி நாட்டு அரசர் லோதேர் என்பவருக்கு மணமுடித்து கொடுத்தார். அடேலைத் லோதேருடைய திருமண வாழ்வு மிகவும் மகிழ்ச்சிகரமாக போய்க் கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட தருணத்தில் அடேலைத்தின் கணவர் லோதேர் 950ஆம் ஆண்டு திடீரென இறந்து போனார். இந்த அதிர்ச்சியிலிருந்து இவர் மீள்வதற்குள் பிராங்குரிஸ் மன்னர் அடேலைத்தை தன்னுடைய மகனுக்கு மணமுடித்துக் கொடுக்க திட்டம் தீட்டினார். இதற்கு அடேலைத் சம்மதிக்காததால் பிராங்குரிஸ் மன்னர் இவரை வீட்டு சிறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்ய தொடங்கினார். இந்த துன்பத்தை தன்னிடமிருந்து எப்படியாவது நீக்கிவிட வேண்டும் என்று இவர் இறைவனிடத்தில் மிக உருக்கமாக வேண்டி வந்தார். அடேலைத் இறைவனிடம் தொடர்ந்து எழுப்பிய வேண்டுதல் வீண் போகவில்லை. ஆம், அதே ஆண்டில் ஜெர்மன் நாட்டு அரசர் ஓட்டோ இத்தாலியின் மீது படையெடுத்து வந்து பிராங்குரிஸை வீழ்த்தி அடேலைத்துக்கு விடுதலை அளித்து இவரை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டார். இதற்கு பிறகு அடலைத்தின் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக போனது. இவருடைய கணவர் இவருக்கு முழு சுதந்திரம் அளித்தார். இதனால் அடலைத்து பக்தி நெறியில் மேலோங்கி வந்தார். ஆலயங்களை கட்டி எழுப்ப நிறைய உதவி செய்தார். ஏழை எளியவரை அன்புடன் பராமரித்து வந்தார். இந்நிலையில் அடலைத்தின் கணவர் ஓட்டோ இறந்து போனார். அவருக்கு பின்னர் இரண்டாம் ஓட்டோ என்பவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். அவருடைய காலத்தில் அவருடைய உறவுக்கார பெண்ணாகிய தியோபனோ என்பவர் அரசரோடு சேர்ந்து கொண்டு அடலைத்தை அரண்மனையிலிருந்து விரட்டும் தந்திரம் வேலையில் இறங்கினார். 983ஆம் ஆண்டு மன்னர் இரண்டாம் ஓட்டோவும் இறந்து போன போது இது அவருக்கு மிகவும் வசதியானது. இரண்டாம் ஓட்டோவின் மறைவிற்கு பின்னர் ஜெர்மனி நாட்டின் அரசியான தியோபனா அடலைத்தை அரண்மனையிலிருந்தே துரத்தி அடித்தார். இதற்காக அடலை மனமுடைந்து போகவில்லை. தான் சந்தித்த பிரச்சனைகள், சவால்கள் அனைத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு தொடர்ந்து இறைவனிடத்தில் ஜெபித்து வந்தார். 991ஆம் ஆண்டு தியோபனா இறந்து போன போது ஆட்சி பொறுப்பு அடலைத்திடம் வந்தது. இதற்கு பின்பு அரசியான அடலைத் செய்த பணிகள் ஏராளம். மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை தன்னிறைவு பெற்ற மக்களாக மாற்றினார். நிறைய ஆலயங்களையும் துறவு மடங்களையும் கட்டியெழுப்பி மக்களுடைய ஆன்மீக வாழ்வு மலர பெரிதும் காரணமாக இருந்தார். இப்படி மக்கள் பணியையும் இறை பணியையும் தன்னுடைய இரண்டு கண்களென பாவித்து மிக சிறப்பான பணியை செய்து வந்த அடலைத் 999ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் நாள் இறையடி சேர்ந்தார். இவருடைய நினைவு நாள் டிசம்பர் 16ஆம் நாள் ஆகும். ஜெபம். அன்பு தந்தையே இறைவாம், தனது ஒவ்வொரு தாழ்விலும் உயர்விலும் உம்மை பற்றி கொண்டு இறைப்பணி செய்து உம்மை சரணடைந்த தூய அடலைத்தைப் போல எங்கள் உயர்விலும் தாழ்விலும் உம்மை போற்றி புகழ வேண்டிய இறைபலத்தை எங்களுக்கு தந்தருளும். ஆமீன். தூய அடலை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.